இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஒருத்தர் காசுறவங்களை விடுவிப்பாரு, இன்னொருத்தவங்களை வந்து விற்கிறவங்களை விடுவிப்பார். இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாராம், அவரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் போகணுமா? அப்ப என்ன நடக்குது இங்க? ஆட்சியா நடக்குதுங்க? விசாரணை பண்ணா ஒன்னும் சரி வராது. ஏன்னா இதை சம்பந்தப்பட்டவர்கள் யாரு? முக்கிய அரசியல் புள்ளிகள், ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய புள்ளிகள். இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா 40 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Kallakurichi மாவட்டத்தில் கள்ள சாராயத்தால் இன்று வரை 50க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேல் மருத்துவமனைகளில், 4 மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலர் ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். இது தமிழகத்திற்கு ஒரு பேரிழப்பாக நான் பார்க்கின்றேன். அதே போன்று தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம். கடந்த ஆண்டுதான் விழுப்புரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 30 பேர் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து இறந்தார்கள். அன்று முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், இந்த கள்ளச்சாராயம் கலாச்சாரத்தை இரும்பு கரங்களை கொண்டு அடக்குவோம், இந்த கலாச்சாரத்தை ஒழிப்போம் என்றெல்லாம் முதலமைச்சர் சொல்லி 10 மாதங்களுக்கு பிறகு kallakurichi மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பது புதிதல்ல. 40 ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் தெரியும், அனைத்து கட்சிகளுக்கும் தெரியும், அனைத்து காவல்துறையினருக்கும் தெரியும், ஆட்சியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
ஆனால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம் அரசியல் காரணத்துக்காக. இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை? அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம, அவங்களோட ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்க முடியாது. அதே போன்று காவல்துறைக்கு தெரியாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் காய்ச்ச முடியாது. இங்க மாவட்டத்தில் ரெண்டுமே தொடர்ச்சியா 40 வருஷமா நடந்துட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான். சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு 10 பேர் அதுல இருக்கிற காய்ச்சினவங்க வித்தவங்களை கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒன்னும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பொறுப்பிலிருந்து எடுக்கணும் 2 அமைச்சர்களையும். ஏன்னா இந்த 2 அமைச்சர்கள் தான் இதற்கு பொறுப்பு. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், பேர் உதயசூரியன், 5 முறை எம்எல்ஏ, அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில் எல்லாமே கள்ளச்சாராயம் காசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில. அங்க மலை இருக்கு, கல்வராயன் மலை. அந்த மலையில 30,000 வாக்குகள். அந்த 30,000 வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க. காரணம், அங்க காய்ச்சற கள்ள சாராயத்துக்கு இவர் தான் எல்லாத்துக்கும் ஆதரவு. யாராவது அங்க காவல்துறையில மாட்டினாங்கன்னா உடனே இவர் போன் பண்ணி அவளை விடுவிப்பார். ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு, இன்னொருத்தவங்களை வந்து விற்கிறவங்களை விடுவிப்பார். ரிஷிவந்திய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், இவருடைய அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் இருந்து நடக்காது. இவர் தான் அங்க பொறுப்பு இல்லாத ஒரு அமைச்சர். இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள், எல்லாருக்கும் தெரியுது, ஊடகம் உங்களுக்கும் தெரியும். முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. இவங்க சொல்றாங்க, மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாராம், அவரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் போனோமா. இவர் யாருன்னா ஏவா வேலுவோட அனுதாபி. ஏவா வேலு பொறுப்பு அமைச்சர். இந்த அமைச்சர் அப்ப என்ன நடக்குதுங்க? ஆட்சியா நடக்குதுங்க? இன்னைக்கு வரைக்கும் 50 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்க. இன்னும் என் கணக்கு இன்னும் ஒரு 20-25 பேர் போவோன்னு தோணுது எனக்கு. ஒரு மருத்துவரை நான் சொல்றேன். கடந்த ஆண்டு நடந்த சம்பவம் விழுப்புரத்துலயும் காஞ்சிபுரத்துல நடந்த சம்பவத்துல அப்ப ஆன்டிடோட் கேட்டேன். அந்த ஃபெமிபசோல் அது ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன். இல்ல, ஜிப்மர்ல மட்டும்தான் இருந்தது, இந்தியாவிலே இல்ல. இந்தியாவிலேயே இறக்குமதி பண்றது ஏன்? உயிர்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? இது அவமானமா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம், திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். இது கடுமையா கண்டிக்கிறோம். முழு காரணம் முதலமைச்சர் எடுத்துக்கணும், இந்த பொறுப்பு அமைச்சர்கள் எடுத்துக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள். 4 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்க இல்ல நீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்பி மேல எஃப்ஐஆர் போடுங்க, கலெக்டர் மேல எஃப்ஐஆர் போடுங்க. ஒரு முறை போட்டு பாருங்க, அடுத்த ஒரு மாவட்டத்தில் ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் விற்க முடியாது யாராலும். அந்த பயம் கொண்டு வரணும். யாருக்குமே பயம் இல்லையே. ஏ எஸ்பி மட்டும் ஏன் நீங்க சஸ்பெண்ட் பண்றீங்க? கலெக்டர் ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? இந்த கலெக்டர் சொன்னதுனால தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 20-30 பேர் இறந்திருக்கிறாங்க. அவர் ஒழுங்கா உண்மையை சொல்லியிருந்தாருன்னா எல்லாமே மருத்துவமனைக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு காலையில 5 பேர் வந்திருக்கிறாங்க, மருத்துவமனைக்கு வந்திருக்கிறாங்க. நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க. ஏன்னா இந்த மெத்தனால் பாய்சனிங், இது இவங்க குடிக்கிறது எத்தனால், ஆனா இது மெத்தனால். இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்கிரீட் ஆகுறது ஒரு வாரம் ஆகும். ஆன்டிடோட் கொடுத்தாங்கன்னா 10 மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே, எத்தனால் கொடுத்துருக்காங்க, அது வேறு. அப்படி இப்படி எல்லாம் ஒரு தெரியுது, இது மாதிரி சம்பவம் நடக்குது, இப்ப பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு தெரியுது. அதனால இதை சிபிசிஐடி விசாரணை பண்ணா ஒன்றும் சரி வராது. ஏன்னா இதை சம்பந்தப்பட்டவர்கள் யாரு? முக்கிய அரசியல் புள்ளிகள், ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய புள்ளிகள். அதனால் சிபிஐ என்கொயரி வேணும். நிச்சயமா நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு, திமுக ஆட்சி. 1971 மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள். ஏன்னா நீங்க எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிட்டீங்க, 3 தலைமுறையை குடிகாரன் ஆக்கிட்டீங்க. டாஸ்மாக் கடையை திறந்து அவன் போய் அங்க போய் 150 ரூபாய்க்கு வாங்க முடியாம இங்க 50 ரூபாய்க்கு கள்ள சந்தையில வாங்குறான். அவனை குடிச்சுதான் ஆகணும். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். உங்களுக்கு மக்கள் மீது ஏதோ அக்கறை இருக்க? இது நான் கள்ளச்சாராயத்தை மட்டும் நான் சொல்லல, அரசு விற்கிற சாராயமும் அதுவும் இது போன்ற மோசமானதுதான். இது உடனடியா சாகடிக்கும், அது ஒரு வருஷத்துல சாகடிக்கும். அதான் வித்தியாசம். இதுல இப்ப 50 பேர் இறந்திருக்கிறாங்க. அரசு விற்கிற சாராயத்துல ஒவ்வொரு வருஷமும் 2 லட்சம் பேர் இறந்துட்டு தான் வராங்க.
வருமானம் அரசுக்கு என்ன வருமானம் வேணும்? இன்னைக்கு 45,000 கோடி டாஸ்மாக் விற்பனை, அடுத்த ஆண்டு 50,000 கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. வெட்கக்கேடு இதெல்லாம். அதுக்கு அடுத்த ஆண்டு 55,000 கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? குடிக்கிறதுக்கு. ஏன் விவசாயத்துக்கு வைங்க இலக்கு வைங்க, கல்விக்கு வைங்க, படிப்புக்கு வைங்க. இந்த ரெண்டு மாவட்டம் Kallakurichi யும் விழுப்புரம் மாவட்டமும் தமிழ்நாட்டில் பின்தங்கிய மாவட்டம், கடைசியில இருக்க மாவட்டம். நான் தொடர்ந்து மருத்துவர் ஐயாவும் சரி நாங்களும் என்ன சொல்றோம், கல்வியில 10வது 12வது பார்த்தீங்கன்னா கடைசி 2-3 மாவட்டத்துல kallakurichi விழுப்புரம். டாஸ்மாக்ல நம்பர் 1 விழுப்புரம் மாவட்டமோ kallakurichi மாவட்டமோ. பர் கேபிட்டா இன்கம் கடைசியில இருக்கு. அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் தமிழ்நாட்டில் இந்த மாவட்டம். இதுக்கு தொழிற்சாலையெல்லாம் அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. தேர்தல் வந்ததுன்னா காசை கொடுத்து சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது தான் இவங்களோட வேலை. சந்தி சிரிக்குது இப்போ தமிழ்நாட்டை பார்த்து மற்றவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. வெட்கக்கேடு. அதனால இதை மூடி மறைக்க அரசு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா கள்ளச்சாராயம் ஒரு கிராமத்துல விற்கிறாங்க. எங்க விற்கிறாங்க? அங்க இருக்கிற கோர்ட் பக்கத்திலேயே காவல் நிலையம் பக்கத்துல வித்திருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்க? சுடுகாட்டுல வித்திருக்கிறாங்க போட்டிருக்காங்க. அப்ப இதுவே மிஸ்லீடிங் தானே? அப்ப உங்களுக்கு நியாயமான நேர்மையான ஒரு விசாரணை நடக்குமா உங்களுக்கு? கோர்ட்டு பக்கத்துலயும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல கள்ளச்சாராயத்தை வித்திருக்கிறாங்க, இந்த விஷச்சாராயத்தை. ஆனா இது சுடுகாட்டுல வித்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஒரு தெருவுல குடிச்ச 23 பேர் இறந்த 23 பேர் அந்த தெருவை சார்ந்தவங்க. ஒரே தெருவுல. இது 2-3 ஊர்ல குடிச்சிருக்கிறாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏத்துக்கணும். எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் நேற்று சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரு. குறைந்தது இந்த 2 அமைச்சர்களை பதவி விலக்கணும். முத்துசாமி பொறுப்பு அமைச்சர், ஏவாவேலு இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர், அந்த துறை அமைச்சர் முத்துசாமி இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் ஏவாவேலு. ஏவாவேலு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் எந்த மாவட்டம்? திருவண்ணாமலை மாவட்டம். அவருடைய சொந்த தொகுதி திருவண்ணாமலை நகரத்துல. சட்ட ஒழுங்கு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அவ்வளோ நடக்குது திருவண்ணாமலை நகரத்துல. ஆனா அதை பத்தி கவலை இல்லை அவருக்கு. அவர் தானே பெரிய பயங்கர நிர்வாகி. அதுக்கு 2 துறை, பிடபிள்யூடியும் ஹைவேஸும். வேற யாருக்கும் தகுதி இல்லைல்ல அவங்க அதுல அரசுல. இப்ப இது போன்ற அமைச்சர்களை வச்சுக்கிட்டு வணிகம் பண்ணிட்டு வணிகர்கள், இவங்க வியாபாரிகள், இவங்க நிர்வாகிகள் எல்லாம் கிடையாது. இது போன்ற 2-3 வணிகர்கள் தான் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறாங்க. அவங்கள வச்சுதான் முதலமைச்சர் நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறார். அப்படிதான் இப்படிதான் சம்பவங்கள் வரும்.
அதனால் எங்களுக்கு வேண்டியது ஒன்று, சிபிஐ விசாரணை வேணும். ரெண்டு, இந்த ரெண்டு அமைச்சர்களையும் பதவி விலக்கணும், பதவி நீக்கம் செய்யணும். அடுத்து இந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் புள்ளிகள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் மீது முழு விசாரணை நடத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். யார் இவங்களுக்கு உடந்தை, யார் இவங்களுக்கு விடுதலை பண்ணியிருக்கிறாங்க, கடந்த காலத்தில் யார் யார் காப்பாற்றி இருக்கிறாங்க, எல்லாமே வெளியில வரணும். அதில் அடுத்தது காவல்துறை அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போடணும். நீங்க எஃப்ஐஆர் போட்டாதான் அடுத்தது இது போன்ற சம்பவம் நடக்காது. கள்ள சாராயம் காய்ச்ச மாட்டாங்க, கஞ்சாவும் விற்க மாட்டாங்க. இன்னொன்னு, எல்லாத்துக்கும் மேல எங்களோட நோக்கம்னா தமிழக அரசு பூரண மதுவிலக்கை உடனடியாக கொண்டு வாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.